பால் கேசரி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் ரவா, மூணு டம்ளர் பால், ஒன்றரை கப்பு சீனி, அண்ட் then ஒரு கைப்பிடி அளவு முந்திரி திராட்சை, நாலு ஏலக்காய், கலருக்கு கேசரி, நெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு. வாங்க பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நெய். நெய் சூடாயிடுச்சு. முந்திரி திராட்சை போட்டு வறுத்துக்கலாம். திராட்சைலாம் இப்படி நல்லா உப்பி வர அளவுக்கு நல்லா வறுக்கணும். ரவா வறுக்கிறதுக்கு நெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ரவாவை போட்டுடலாம். பொன் முறுவல் வர வரைக்கும் வறுத்துக்கணும் ரவாவை. பொன் முறுவல் வந்துருச்சு. இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு டம்ளர் ரவாக்கு மூணு டம்ளர் பால் ஊற்றியாச்சு. கேசரி பவுடர் போட்டுக்கலாம். பால் கொதிச்சிடுச்சு. ரவையை கொட்டிக்கலாம். ரவையோடு கலந்து ஏலக்காவும் போட்டாச்சு. சர்க்கரையை போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நெய் போட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு கிண்டுவோம். அவ்வளோதான், சுவையான பால் கேசரி ரெடி. இதை நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து செஞ்சோம். இந்த டேஸ்டியான ரெசிபி எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
வாங்க சாப்பிட்லாம்.